வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் டிலக்ஷிகா ரவிச்சந்திரன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். இலங்கைக்கு வரி விதித்த அமெரிக்கா, ட்ரம்புக்கு ஜனாதிபதி அனுர கடிதம். ரைசிங் பாரத் உச்சி மாநாட்டில் கலந்து கொள்ள நாமல் புதுடெல்லிக்கு பயணம். கொழும்பில் செயற்பாடுகளை ஆரம்பித்த அதானி நிறுவனம். புத்தாண்டின் பின்னர் உயர்தர பரீட்சை பெறுபவர்கள் வெளியாகும் பரீட்சை ஆணையாளர் நாயகம். தொடர்பான இலங்கை செய்திகள். இலங்கைக்கு எதிராக அமெரிக்கா விதித்துள்ள வரி கொள்கைகள் தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அந்நாட்டு ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்புக்கு கடிதம் எழுதியுள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று பேசிய தொழிலாளர் அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ இதனை குறிப்பிட்டுள்ளார். இதன்படி வெள்ளை மாளிகை கடிதம் பெறப்பட்டதை ஒப்புக்கொண்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தனது கடிதத்தில் தாக்கத்தை குறைப்பதற்கான சாத்தியமான வழிகள் மற்றும் இலங்கை எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் குறித்து எடுத்துரைத்ததாக அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் வரிகளை குறைக்க ஒத்துழைக்குமாறு அந்த கடிதத்தில் கோரியுள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை அண்மையில் பரஸ்பர விதிகளை அறிமுகப்படுத்திய அமெரிக்க ஜனாதிபதி இலங்கையில் இருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களுக்கு நாற்பத்தி நான்கு வீத வரி விதித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான வர்த்தகம், பாதுகாப்பு மற்றும் ராஜதந்திர உறவுகளை வலுப்படுத்துவதை நோக்கமாக கொண்ட ரைசிங் பாரத் உச்சி மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கலந்து கொள்ள ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச புதுடெல்லிக்கு சென்றுள்ளார். செல்வாக்குமிக்க தலைவர்கள் மற்றும் சிந்தனையாளர்களை ஒன்றிணைக்கும் இந்த உச்சி மாநாடு முக்கிய பிராந்திய பிரச்சினைகள் மற்றும் எதிர்கால ஒத்துழைப்புகளில் கவனம் செலுத்துகின்றது. உரையாடல், ஒத்துழைப்பு மற்றும் பகிரப்பட்ட முன்னேற்றங்கள் மூலம் இந்திய இலங்கை உறவுகளை வலுப்படுத்தல் என்ற தலைப்பில் நாமல் ராஜபக்ச உரை நிகழ்த்தியுள்ளார். பிராந்தியத்தில் பரஸ்பர வளர்ச்சி மற்றும் ஸ்திரத்தன்மைக்காக இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையே ஆழமான ஒத்துழைப்பை வளர்ப்பதன் முக்கியத்துவத்தையும் அவரது கருத்துக்கள் எடுத்துக்காட்டின. இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான வர்த்தகம், பாதுகாப்பு மற்றும் ராஜதந்திர ஈடுபாட்டுக்கான எதிர்கால வழிகளை பற்றிய விவாதிப்பதற்கான ஒரு முக்கிய தளம் இந்த உச்சி மாநாடு என்று ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
அதானி துறைமுகங்கள் மற்றும் விசேட பொருளாதார வலயங்கள் கொழும்பு துறைமுகத்தின் மேற்கு சர்வதேச முனையம் அதன் பணிகளை ஆரம்பித்திருப்பதாக அறிவித்துள்ளது. இது குறித்து கொழும்பு துறைமுக மேற்கு முனைய அபிவிருத்தியை அரசு தனியார் கூட்டுறவின் அடிப்படையில் இணைந்து முன்னெடுத்திருக்கும் அதானி நிறுவனம் மற்றும் இலங்கையின் ஜோன் கீல்ஸ் நிறுவனத்தின் செஸ் லிமிடெட் என்பன வெளியிட்டிருக்கும் அறிக்கையில் இந்த அபிவிருத்தி திட்டத்துக்கென எண்ணூறு மில்லியன் டாலர் முதலீடு செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை கொழும்பு மேற்கு சர்வதேச முனையத்தின் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதானது இந்தியா இலங்கைக்கும் இடையிலான பிராந்திய ஒத்துழைப்பில் ஒரு மைல்கல் அடைவாகும் என அதானி குழுமத்தின் தலைவர் கௌதம் அதானி தெரிவித்துள்ளார். அத்தோடு இம்முனையமானது இந்து சமுத்திர பிராந்தியத்தின் எதிர்கால வர்த்தக மேம்பாட்டை காண்பிப்பதுடன் மாத்திரமின்றி இலங்கைக்கு பெருமை மிகு முன்முயற்சியாக திகழ்வதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையின் பெறுபேறுகளை தமிழ் சிங்கள புத்தாண்டின் பின்னர் வெளியிட எதிர்பார்க்கப்படுவதாக பரீட்சை ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தரா தெரிவித்துள்ளார். உயர்தர பரீட்சை பெறுபேறுகள் வெளியீடு தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், இம்முறை மூன்று லட்சத்தி முப்பத்தி மூவாயிரத்தி நூற்றி எண்பத்தி மூன்று மாணவர்கள் உயர்தர பரீட்சைக்கு தோற்றியிருந்தனர். அவர்களில் இரண்டு லட்சத்தி ஐம்பத்தி மூவாயிரத்தி முன்னூற்றி தொண்ணூறு மாணவர்கள் பாடசாலை ஊடாகவும் எழுபத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூன்று பேர் தனிப்பட்ட ரீதியிலும் பரீட்சைக்கு தோற்றியிருந்தனர். இந்த பரீட்சைகள் கடந்த ஆண்டு நவம்பர் இருபத்தி ஐந்து முதல் டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதி வரையில் நாடு முழுவதும் இரண்டாயிரத்தி முன்னூற்றி பன்னிரண்டு பரீட்சை நிலையங்களில் இடம்பெற்றது. கடந்த இரு மாதங்களில் விடைத்தாள் மதிப்பீட்டு பணிகள் இடம்பெற்று வந்தன. அதற்கமைய ஓரிரு வாரங்களில் பெறுபேறுகளை வெளியிட எதிர்பார்த்திருக்கின்றோம் என்றார். நூற்றி பதினான்கு உள்ளூராட்சி மன்றங்களுக்கான அஞ்சல் வாக்குச்சீட்டு பொதிகள் விநியோகிக்கப்பட்டு வருவதாக அஞ்சல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த நடவடிக்கைகள் இன்றைய தினம் நிறைவு செய்யப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டமைக்கு எதிராக வழக்குகள் தொடரப்பட்டுள்ள உள்ளூராட்சி மன்றங்கள் தவிர ஏனைய சபைகளுக்கான அஞ்சல் வாக்குச்சீட்டுகளின் விநியோக நடவடிக்கைகள் நேற்று ஆரம்பிக்கப்பட்டன. இவ்வாறு வழக்கு நிலுவையில் உள்ள இருநூற்றி இருபத்தி ஐந்து உள்ளூராட்சி மன்றங்களுக்கான அஞ்சல் வாக்குச்சீட்டு விநியோகம் இன்னும் ஆரம்பிக்கப்படவில்லை. இதேவேளை தேர்தலுக்கான வாக்காளர் அட்டைகளின் விநியோக நடவடிக்கைகள் இம்மாதம் பதினாறாம் திகதி முதல் இருபத்தி ஒன்பதாம் திகதி வரையில் மேற்கொள்ளப்பட உள்ளது. அதே நேரம் பத்து மாவட்டங்களுக்கான வாக்குச்சீட்டு அச்சிடும் நடவடிக்கைகள் நிறைவு செய்யப்பட்டிருப்பதாக அரசு அச்சக திணைக்களம் தெரிவித்துள்ளது.
யாழ்ப்பாணம் உரும்பிராய் மேற்கு ஸ்ரீ வைத்தீஸ்வர சனசமூக நிலையம், மகளிர் சங்க விளையாட்டுக் கழகம் மற்றும் கலைக்குழு ஆகியவை இணைந்து நடாத்திய சர்வதேச மகளிர் தின நிகழ்வு அண்மையில் மிக சிறப்பாக இடம்பெற்றது. வைத்தீஸ்வரா பொன்விழா மண்டபத்தில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் தொழிலதிபர் ஞானப்பிரகாசம் சுலக்ஷன் கலந்து கொண்டு அப்பிரதேசத்தில் இருந்த கல்வி கற்று புலமை பரீட்சை, காப்புதர சாதாரண பரீட்சைகளில் அதிக மதிப்பெண்களை பெற்ற மாணவர்களுக்கும் யாழ் பல்கலைக்கழகத்தில் அண்மையில் நடைபெற்ற பட்டமளிப்பு விழாவில் கலைமாமணி பட்டம் பெற்ற மாணவிகளையும் கௌரவப்படுத்தி பதக்கங்கள் அணிவித்து ஊக்குவிப்பு வழங்கியமை குறிப்பிடத்தக்கது. இந்த நாட்டில் தற்போது உள்ளூராட்சி மன்ற தேர்தல் ஒன்று வந்துள்ளது. இந்த அரசாங்கம் முழுக்க முழுக்க பொய் சொல்லி ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பாராளுமன்ற தேர்தல் ஆகியவற்றில் வெற்றி பெற்றுள்ளன. மீண்டும் பொய் கூறி உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வெற்றி பெற இருக்கின்றார்கள். எனவே மக்கள் கவனமாகவும் நிதானமாகவும் வாக்களிக்க வேண்டும் என ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் மன்னார் மாவட்ட அமைப்பாளரும் நானாட்டான் பிரதேச சபையின் வேட்பாளருமான என் எம் எம் பாரிஸ் தெரிவித்தார். மன்னாரில் உள்ள அலுவலகத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
ஆனது உங்களுக்கு தெரியும் எல்லோருக்கும். நாங்கள் சென்ற ஜனாதிபதி தேர்தலில் எல்லோரும் ஆசையோடு எதிர்பார்த்ததுதான் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்தால் நாட்டிலே ஒரு பெரிய மாற்றம் ஒன்று ஏற்படும், அந்த மாற்றத்தின் ஊடாக எமது மக்களுக்கு விமோசனம் கிடைக்கும் என்று எல்லோரும் எதிர்பார்த்த ஒரு விஷயம். அந்த வகையில தான் நாட்டினுடைய மக்கள் அனைவரும் அனுரகுமார திசாநாயக்காவுக்கு வாக்கை அள்ளி போட்டு அதி பெரும்பான்மை வாக்குகளினால் அவரை வெல்ல வைத்தார்கள். அந்த வகையிலே எங்களுக்கும் தோன்றிச்சு அனுரகுமார திசாநாயக்காவுக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற வகையிலே. ஆனால் நாங்கள் வேறு கட்சி சார்ந்தவர்கள் என்ற வகையில் வாக்களிக்க முடியவில்லை. ஆகவே இப்ப வாக்களித்த மக்கள்கள் எல்லோரும் மிகவும் தலையிலே கையை வைத்துக் கொண்டு கவலைப்படுகின்றார்கள். ஏன் வாக்களித்தோம், சொன்னதை எதுவுமே செய்யவில்லை. இவர் என்ன சொன்னார், நான் வந்தால் டீசலுக்கு விலை குறைப்பேன் என்று சொன்னால் குறைக்கவில்லை, சாமானுக்கு விலை குறைப்பேன் என்று சொன்னால் குறைக்கவில்லை. அடுத்தது என்ன சொன்னார், கரண்ட் பில்லை குறைப்பேன் என்று சொன்னால், ஆனால் ஒரு சாதாரணமாகத்தான் குறைத்திருக்கின்றார். அவர் சொன்னபோது.
தொடர்பான உலக செய்திகள். இந்தோனேஷியாவின் மேற்கு ஆச்சி மாகாணத்தில் இன்றைய தினம் அதிகாலை ஐந்து தசம் ஒன்பது ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டதாக நாட்டின் வானிலை காலநிலை மற்றும் புவி இயற்பியல் நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஆரம்பத்தில் இந்த நிலநடுக்கம் ஆறு தசம் இரண்டு ரிக்டர் அளவில் பதிவாகியிருந்தது. ஆனால் பின்னர் அது குறைக்கப்பட்டது. சின்ஹாவா செய்தி நிறுவனத்தின்படி நிலநடுக்கம் அதிகாலை இரண்டு நாற்பத்தி எட்டு மணிக்கு ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிமியுலு ரீஜென்சியில் உள்ள சினபாங் நகரில் இருந்து அறுபத்தி இரண்டு கிலோமீட்டர் தென்கிழக்கே கடல் மட்டத்தில் கீழே முப்பது கிலோமீட்டர் ஆழத்தில் நிலநடுக்க மையம் ஏற்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எவ்வாறாயினும் இதுவரை சுனாமி எச்சரிக்கை எதுவும் வெளியிடப்படவில்லை என்று வானிலை காலநிலை மற்றும் புவி இயற்பியல் நிறுவனம் உறுதிப்படுத்தியது. குறிப்பாக மையப்பகுதிக்கு மிக அருகில் உள்ள பிராந்தியமான சிமியுலு ரீஜென்சியில் இதுவரையில் கடுமையான சேதம் அல்லது உயிரிழப்புகள் குறித்து எந்த தகவலும் இல்லை என்று மாகாண பேரிடர் தணிப்பு அமைப்பின் மூத்த அதிகாரி ஒருவர் கூறியுள்ளார். இந்தோனேசியா பசிபிக் நெருப்பு வலயத்தில் அமைந்துள்ள ஒரு தீவு கூட்டான நாடாகும். இது அடிக்கடி நிலநடுக்கங்கள் மற்றும் எரிமலை வெடிப்புகளுக்கு ஆளாகும் அதிக நில அதிர்வு மண்டலமாகும். இந்த நாடு நூற்றி இருபத்தி ஏழு செயலில் உள்ள எரிமலைகளை கொண்டுள்ளதுடன் தொடர்ந்து இந்த நாடு நூற்றி இருபத்தி ஏழு செயலில் உள்ள எரிமலைகளை கொண்டுள்ளதுடன் தொடர்ந்து டெக்டோனிக் அசைவுகளை அனுபவிக்கின்றது. இதனால் நிலநடுக்கத்துக்கு தயார் நிலை தேசிய பாதுகாப்பு நடவடிக்கைகளில் ஒரு முக்கிய பகுதியாகும். இதேவேளை அண்மையில் மியன்மாரில் ஏற்பட்ட பாரிய நிலநடுக்கத்தில் மூவாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்தமையும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்புக்கும் ஆஸ்திரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கும் இடையிலான உத்தியோகபூர்வ சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. இருதரப்பு சந்திப்பின் பின்னர் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு செய்தியாளர்களிடம் கூறுகையில், என்னை மீண்டும் ஒருமுறை வெள்ளை மாளிகைக்கு அழைத்ததுக்காக ஜனாதிபதிக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். அவர் ஒரு குறிப்பிடத்தக்க நண்பர். அவர் எங்கள் கூட்டணியில் சிறந்த ஆதரவாளர் எனவும் மேலும் அவர் சொல்வதை செய்கின்றார். அமெரிக்காவுடனான வர்த்தக பற்றாக்குறையை நாங்கள் நீக்குவோம். அதை மிக விரைவாக செய்ய நாங்கள் விரும்புகின்றோம். இது சரியான செயல் என்று நாங்கள் நினைக்கின்றோம். மேலும் இஸ்ரேல் பல நாடுகளுக்கு ஒரு முன்மாதிரியாக செயற்பட முடியும் என்று நான் நினைக்கின்றேன் என்று அவர் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து டொனால்டு ட்ரம்ப் கூறுகையில், நாங்கள் வரிகளை நிறுத்துவது பற்றிய பேச்சுவார்த்தைக்கு பரிசீலித்து வருகின்றோம். எங்களுடன் ஒப்பந்தங்களை பற்றி பேச்சுவார்த்தைகள் நடத்த வேண்டிய நாடுகள் பல நாடுகள் எங்களிடம் உள்ளன. மேலும் அவை நியாயமான ஒப்பந்தங்களாக இருக்க போகின்றன. மேலும் சில சந்தர்ப்பங்களில் குறித்த நாடுகள் கணிசமான வரிகளை செலுத்தப் போகின்றன. முன்பு வெள்ளை மாளிகையில் இருந்தவர்களால் சீனா பணக்கார நாடாக மாறிவிட்டது. சீன ஜனாதிபதியுடன் எனக்கு ஒரு சிறந்த உறவு உள்ளது. அது அப்படியே இருக்கும் என்று நம்புகின்றேன். சீனா மீது எனக்கு மிகுந்த மரியாதை உண்டு. ஆனால் அவர்களால் இதை செய்ய முடியாது என்றும் இதற்கு நமக்கு ஒரு வாய்ப்பு மட்டுமே உள்ளது. வேறு எந்த ஜனாதிபதியும் இதை செய்ய போவதில்லை. அவர்கள் நமது அமைப்புக்கு என்ன செய்தார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். நமக்கு முப்பத்தி ஆறு டிரில்லியன் டாலர்கள் கடன் உள்ளது. எனவே நாங்கள் சீனாவுடன் பேசுவோம். நாங்கள் பல நாடுகளுடன் பேசுவோம். அது நிரந்தர வரிகளாக இருக்கலாம், பேச்சுவார்த்தைகளாகவும் இருக்கலாம். ஒவ்வொரு நாட்டுடனும் நாம் நியாயமான ஒப்பந்தங்களை, நல்ல ஒப்பந்தங்களையும் பெறப்போகின்றோம். நாம் அவ்வாறு செய்யாவிட்டால் அவற்றுடன் நமக்கு எந்த தொடர்பும் இருக்காது என்று கூறுகின்றார்.
கனடா பாராளுமன்றத்தில் மர்ம நபர் அத்துமீறி நுழைந்ததால் பாராளுமன்றம் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது. கனடா பிரதமர் மார்க் கார்னி கடந்த மார்ச் இருபத்தி மூன்று அன்று பாராளுமன்றத்தை கலைத்தார். அடுத்த ஆறு மாதங்களுக்குள் கனடாவில் தேர்தல் நடைபெற இருக்கும் சூழலில் கனடா நாட்டின் பாராளுமன்றத்தில் ஹிசிலின் கிழக்கு தொகுதியில் கட்டடத்துக்குள் மர்மமான நபர் ஒருவர் அத்துமீறி நுழைந்தார். அவர் அன்றிரவு முழுவதும் அங்கேயே தங்கியிருந்தார். அடுத்த நாள் காலை வழக்கம் போல் பாதுகாப்பு பணியாளர்கள் சென்ற போது மர்ம நபர் உள்ளே இருப்பதை பார்த்ததும் போலீசாருக்கு தெரிவித்தனர். தகவல் அறிந்த போலீசார் சம்பவ இடத்துக்கு வந்து கிழக்கு தொகுதி கட்டடத்துக்குள் இருந்த நபரை கைது செய்தனர். இதேபோல பாதுகாப்பு சூழலை கருத்தில் கொண்டு கனடா பாராளுமன்றம் மூடப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட நபரிடம் குற்றவியல் விசாரணைகள் தொடங்கப்பட்டுள்ளது. தொடர்பான விளையாட்டுச் செய்திகள். இந்திய அணியின் நட்சத்திர கிரிக்கெட் வீரர் விராட் கோலி தனது புகழ்பெற்ற கிரிக்கெட் வாழ்க்கையில் மற்றும் ஒரு மைல்கல்லை எட்டியுள்ளார். இதன்படி இருபதுக்கு இருபது கிரிக்கெட் போட்டிகளில் பதிமூவாயிரம் ஓட்டங்களை கடந்த முதல் இந்திய வீரர் மற்றும் உலகின் ஐந்தாவது வீரர் என்ற பெருமையை விராட் கோலி பெற்றார். நடப்பு I P L தொடரின் மும்பை அணிக்கு எதிராக நேற்று இடம்பெற்ற போட்டியின் போது அவர் இந்த சாதனையை படைத்துள்ளார். இந்த போட்டியில் கோலி நாற்பத்தி இரண்டு பந்துகளில் அறுபத்தி ஏழு ஓட்டங்களை குவித்தார். எட்டு நான்கு ஓட்டங்கள் இரண்டு ஆறு ஓட்டங்கள் அடங்கலாக நூற்றி ஐம்பத்தி ஒன்பது தசம் ஐந்து இரண்டு சராசரியில் அவர் இந்த ஓட்டங்களை குவித்திருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து I P எல்லில் விராட் கோலி இதுவரையில் நான்கு போட்டிகளில் நூற்றி அறுபத்தி நான்கு ஓட்டங்களை குவித்துள்ளார். இதில் இரண்டு அரைச்சதங்களும் அடங்கும். இந்நிலையில் தனது ஒட்டுமொத்த டி டுவெண்டி கிரிக்கெட் வாழ்க்கையில் கோலி தற்போது பதிமூவாயிரம் ஓட்டங்களை குவித்துள்ளார். நானூற்றி மூன்று போட்டிகளில் விளையாடி அவர் இந்த ஓட்டங்களை குவித்துள்ளார். அதில் ஒன்பது சதங்கள் மற்றும் தொண்ணூற்றி ஒன்பது அரைச்சதங்கள் அடங்கும். அதிகபட்சமாக நூற்றி இருபத்தி இரண்டு ஓட்டங்களை குவித்துள்ளார். போட்டி முடிந்த பின்னர் பேசிய விராட் கோலி நவீன கால டி டுவெண்டி கிரிக்கெட் தகவல் அமைப்பு மற்றும் புதுமைகளை ஏற்படுத்த வேண்டியதன் அவசியத்தையும் வலியுறுத்தினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. I P L தொடரில் போட்டிகள் இன்று நடைபெற உள்ளது. இன்று பிற்பகல் மூன்று முப்பது மணிக்கு கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் மற்றும் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணிகளுக்கு இடையிலான போட்டி ஈடன் கார்டன் மைதானத்தில் நடைபெற்றது. இதேபோல இன்றிரவு ஏழு முப்பதுக்கு பஞ்சாப் கிங்ஸ் மற்றும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிகளுக்கு இடையிலான போட்டி முல்லன்பூரில் நடைபெறவுள்ளது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.